விசிதம். இந்த ஆறு அங்கத்திலே வந்து சோதிடம் என சொல்லக்கூடியது. இந்த சோதிடம் என சொல்லக்கூடியது சைவர்கள் முழுமையாக தெரியாட்டாலும் சிறிது காலம் நமக்கு தெரியணும். நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலுக்கும் காலமும் இடமும் பொருத்தமாக அமையணும். அது கால விஷயம் சைவத்திலே மிகவும் வலியுறுத்தப்படுகிறது. ஆகையினாலே தான் திருவனந்தல் பூஜையிலே கலந்து கொள்ளுதல் வேண்டும், பள்ளியறை பூஜையிலே கலந்து கொள்ள வேண்டும் என்றெல்லாம் நமக்கு நூல்கள் சொல்லி காட்டப்படுகிறது. அதிலே ஒரு சைவன் என சொல்லக்கூடிய கால விஷயம் அறிந்து சில செயல்களை செய்தல் வேண்டும், சிரத்தையோடு செய்தல் வேண்டும். இந்த சிரத்தை என சொல்லக்கூடியதற்குத்தான் நம்முடைய சைவத்தில் சிரார்த்தம் என சொல்லி காட்டப்படுகிறது. இந்த சிரார்த்தம் என சொல்லக்கூடியது சைவத்திலே சிரத்தையோடு செய்வது. தர்ப்பணம் என்றால் ஓப்பித்தல் என்று பெயர். அதை காலத்தோடு வைத்து செய்யணும். காலத்தோடு பொருந்து செய்வதுதான் அது விஷயம் என்று சொல்லி காட்டப்படுகிறது. ஒரு செய்தி ஏற்கனவே நான் உங்கள்கிட்ட பல முறை சொல்லியிருக்கிறேன், இப்போ மீளவும் ஞாபகப்படுத்துறேன். ஆடி அமாவாசைக்கு சொன்ன செய்தியை ஞாபகப்படுத்துகிறேன். ஒரு ஆன்மா என சொல்லக்கூடியது தனித்திருக்கக்கூடிய ஆற்றல் இல்லை, ஒரு உடம்போடு தான் இருக்கும். அந்த உடம்பு எப்படின்னா சட்டை மாறி மாற்றிக்கொண்டே இருக்கும். இதே மாதிரி இந்த ஆன்மாவானது நிலையற்று பல பிறப்புகளை எடுக்கிறது. அது எப்படி எடுக்கிறது என சொன்னால், ஒரு உடம்பில இருந்து உயிர் போன பின்பு அந்த ஆன்மாவானது வான மண்டலத்தில் ஒரு வருஷம் தங்கியிருக்கும். அந்த ஒரு வருஷம் தங்கி இருந்த பின்பு அந்த ஆன்மா செய்த அது ரெண்டு வகையாக பிரிக்கிறது. பாப உயிர்கள், புண்ணிய உயிர்கள்னு ரெண்டாக பிரிக்கிறது. புண்ணிய உயிர்கள் என்ன செய்யும்? வானமண்டலத்திலிருந்து சந்திர மண்டலத்தை அடைந்து, சந்திர மண்டலத்திலிருந்து சூரிய மண்டலத்தை அடைந்து, அங்கிருந்து பிதுர்லோகத்தை அடைந்து, அதற்கு பின்பு அது சிவபுரத்தை எங்கோ சென்று அனுபவிக்கும். புண்ணிய ஆன்மாக்கள் என்ன செய்யும்னா ஒரு வருடம் வரை அந்த வானமண்டலத்தில் இருக்கும். அந்த வானமண்டலத்திலே தங்கி இருக்கின்ற அந்த உயிர் என்ன செய்யும்? பெய்கின்ற மழை அல்லது பனி நீரிலே அந்த ஆன்மா சேர்ந்து பூமியிலே விழும். பூமியிலே விழுகின்ற அந்த நீரிலே இந்த ஆன்மா ஒட்டி இருக்கின்ற பொழுது அது பனி நீரானாலும் சரி, மழை நீரானாலும் சரி, அந்த நீர் எது உட்கொள்ளுகிறதோ அதுவாக மாறிவிடும். உதாரணமாக அந்த பனி நீரிலேயோ அல்லது இதே ஒரு மாடு குடிச்சிட்டுன்னா அவன் மாடா பிறக்கிறான். ஒரு கழுதை கிடைச்சதுன்னா கழுதையா பிறக்கிறான். ஒரு வயலிலே இருக்கின்ற நெல்லிலேயோ அல்லது பருகுகின்ற நீரிலேயோ ஒரு மானுடன் அதை பருகினால் என சொன்னால், உணவை உண்டான் என சொன்னால், மானுடனுக்கு அங்கே கருவாக சென்று என்ன செய்யும்? இப்படி பிறக்கிறது, பிறந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் சில ஆன்மாக்கள் என்ன செய்யும்? நன்றும் செய்யாது, தீயதும் செய்யாது, நடுவழியில அந்தரங்கமாக நிற்கும். இந்த அந்தரங்கமாக நிற்கின்ற ஆன்மாக்களை தான் நம்முடைய பிதாக்கள் என்று சொல்ல காட்டப்படுகிறது. அவங்க என்ன செய்யணும்னா மேலையும் போக முடியாம கீழையும் போக முடியாம துன்புறுவார்கள். அவர்களை என்ன செய்த வேண்டும்? நாம் சில சிரார்த்தங்கள், சில கிரியைகள் நாம் செய்தால் அந்த அந்தரங்கத்திலே இருக்கின்ற அந்த ஆன்மாக்களை எல்லாம் நாம் மேல் நோக்கி, சந்திர மண்டலத்தை நோக்கி, சூரிய மண்டலத்தை நோக்கி, பிதர்களுக்கு நோக்கி செல்லும்படியாக செய்யக்கூடிய ஆற்றல் கிரியைகளுக்கு இருக்கிறது. மந்திரம் மந்திரமும் தேவும் மருந்தும் குருவருளும் தந்திரமும் ஞானம் தரும் முறையும் எந்திரமும் மெய்யனில் மெய்யாம் மேதினியில் பொய்யனில் பொய்யாய் போய்விடும். இந்த மந்திரத்திற்கு ஆற்றல் எதையும் ஒரு செயல்படுத்தும். எனவே மந்திரங்கள் முதலானவைகளை செய்து பிண்டங்கள் அமைத்து அதற்கு கிரியைகள் செய்கின்ற பொழுது தென்புலத்தார்கள் ஒருத்தர் இருக்கிறார்கள், பிதிரர்கள். அவங்க யாருன்னா தவார் ஆபீஸ் மாதிரி, யாருக்கு நீங்க ஒரு தவாரை போடுகிறீர்களோ அந்த முகவரியில கொண்டு போய் சேர்ப்பதை போல அந்த பிதிரர்கள் என்ன செய்வார்கள், நாம் செய்கின்ற இந்த சிரார்த்தங்களை யார் பொருட்டு செய்யப்படுகிறதோ அவர்களுக்கு கொண்டு போய் சேர்த்து அந்த ஆன்மாக்களை மேலே உயர்த்தி விடுவார்கள். இது அந்த பிதர்களுடைய ஒரு செயல் என்று சொல்லி காட்டப்படுகிறது. அப்பொழுது நாம் செய்கின்ற இந்த செயலானது எளிமையாக போய் சேரணும். எப்படி எளிமையாக போய் சேரணும்னு சொன்னால், எந்த ஒரு தடையும் இல்லாம உடனே போய் சேர்றது எப்படின்னா, பூமியில மூணு தடவை சூரியனது கதிர்களும் சந்திரனது கதிர்களும் பூமிக்கு நேராக சமீபத்தில் வருகிறது. அது தை அமாவாசை, ஆடி அமாவாசை, அதுக்கும் ரொம்ப அணுக்கமாக இந்த புரட்டாசி மாசத்தில் வரக்கூடிய மகாலய அமாவாசை என்று சொல்லக்கூடியது. இந்த மகாலய பட்சம், அந்த மகாலய அமாவாசை என சொல்லக்கூடிய இதிலே அந்த நாளிலே நம் பெரியவர்களுக்கு சிரார்த்தம் செய்தோம் என சொன்னால், விரதங்கள் முதலானவர்களை மேற்கொண்டால் நம்முடைய ஆன்மாவும் மேன்மை வரும். சிரார்த்தங்களை செய்தால் நம்முடைய முன்னோர்கள் கதியடைவார்கள். சைவர்கள் என சொல்லக்கூடியது இந்த சிரார்த்தத்தை செய்ய வேண்டியது அவசியம். எந்த ஒருவனானவன் தன்னுடைய முன்னோர்களுக்கு சிரார்த்தத்தை செய்யவில்லையோ, இந்த பிருதர்ப்பணம் செய்யவில்லையோ, அந்த ஆன்மாவை அவர்களுடைய அந்த ஆன்மா மேலே, என்னுடைய தந்தை தாய்க்கு நான் சிரார்த்தம் செய்யவில்லை என்றால் என்னுடைய தந்தையும் தாயும் மகன் என்று பாராது என்னை சபித்து கொண்டே இருப்பர். நீங்க என்ன காரியம் பண்ணாலும் தடை வந்துருக்கணும். அதுக்கு தான் ஜாதகாரன்ட்ட போனால் ரெண்டு காரியத்தை முதல்ல சொல்லுவான். நல்ல ஜாதகம், நல்ல ஜாதகம்னா உங்களுக்கு பிதிர்கள் ஆசீர்வாதம் இருக்கிறது அப்படிமா. ரெண்டாவது சொல்லுவான், பொண்டாட்டி கையால கடைசி வரைக்கும் சாப்பிடக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு இருக்குன்னா அதெல்லாம் கிடைக்கணும். மனைவி தன் கடைசி காலம் வரைக்கும் நம்ம பக்கத்துல இருக்கணும், மனைவி கையால சாப்பிடணும். அதான் ஒருத்தர் வரம் கேட்டான், சாமி நான் பட்டினி கிடந்து செத்தாலும் பரவாயில்ல, ஒரு வரம் கேட்டான், யாரும் கோச்சுக்கிட வேண்டாம், மருமக கையால சாப்பிடக்கூடிய நிலையை எனக்கு கொடுத்துடாது என்ன. இதுக்கு பல அர்த்தம் இருக்கு. ஆகையினாலே இந்த ஜாதகத்திலே சேர்ந்தது பிதிர் சாபம் என்று ஒன்று இருக்கிறது. அப்போ நீ இந்த இடத்துல போய் இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு அப்போ ஏவாரம். அப்போ ஓடுவான், பாவநாசத்துக்கு போட்டா ராமேஸ்வரத்துக்கு போட்டா அப்படின்னு அப்போ தான் ஏவாரம் சொல்லி காட்டணும். ஆகையினாலே அந்த மகாலய பட்சம் என சொல்லக்கூடியது அந்த அமாவாசை, அந்த புரட்டாசி. இதை நாம் சிரார்த்தங்கள் செய்வது அவசியம், விரதங்களை மேற்கொள்வது அவசியம். ஆகையினால சைவர்கள் அதில் இருந்து நாம் செய்வாங்க. அந்த சிரார்த்தங்கள் இந்த அமாவாசை தொடர்ந்து மறுநாளிலே இருந்து நவராத்திரி என்று ஒன்று வருகிறது. இந்த நவராத்திரி என்பது லேசாக ஒரு குறிப்பு நான் சொல்லியிருக்கேன். சைவர்கள் கொண்டாடக்கூடிய நவராத்திரி வித்தியாசமாக இருக்கும். வெளியில அது இப்பெல்லாம் பஸ் ஸ்டாண்டில் போய் நிற்க முடியலை, இப்படியே பின்னால் இருந்து ஒருத்தன் தெரியுது, திரும்பி பார்த்தா இது குலசேகரப்பட்டினம் அம்பாள் அப்படின்னா பஸ் ஸ்டாண்டில் போய் நிற்க முடியாது. பொண்ணுலாம் எல்லாம் சிவப்பு சேலையை கட்டிக்கிட்டு எல்லாம் எங்கும் சிவப்பு மயமாக தான் மலை. என்ன அவங்க நிலை வேற, சைவர்கள் நம்முடைய நிலைமை. உலகில் வந்து அது படி முதல் படியில் இருப்பவங்க அவங்க. அந்த அம்பாள் பற்றி நான் குறை சொல்லலை, அது முதல் படி, நாம் அதை குறை சொல்லக்கூடாது. அது முதல் படி, அது அவங்களுக்கு எல்கேஜி பாடம் மாதிரி தான். சைவர்கள் இந்த நவராத்திரியை எப்படி பாவித்தல் வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. நமக்கு ஒரே கடவுள் கொள்கை தான். ஏகம் சத்து பிரகாததி, கடவுள் ஒருத்தர்னா சொல்லி காட்டக்கூடாது. ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் தான். ஒன்றாகி அந்த சிவம் அவன் உயிர்கள் பொருட்டு இயக்கத்திற்கு வருகிறான். அசைவற்று தான் மட்டும் இருக்கிற போது சிவம், உயிர்கள் பொருட்டு செயல்படுகின்ற பொழுது அது சக்தி எனப்படார். சத்தனாக இருந்தவன் சக்தியாக மாறுகிறான். எனவே அவனுடைய செயல் இருக்கிறது அதுதான் அருள் என சொல்லக்கூடியது. அருளது சக்தி ஆகும். நம்ம இயக்கிக் கொண்டிருப்பது அருள் தான். இது செய்கின்ற செயல்பாட்டை வைத்து ஒரு உண்மை தெரிஞ்சுக்கிடணும். இறைவன் செய்கின்ற எச்செயலையும் அம்பாள் மூலமாக தான் வச்சு சொல்றோம். இறைவன் செய்கின்ற எச்செயலையும் தான் செய்வது இல்லை. இப்போ உதாரணத்துக்கு நான் சொன்னேன், படைத்தல் காத்தல் அழித்தல் இருக்கிறது. படைத்தல் தொழிலை பிரம்மன் செய்ய மாட்டாரு. மூலமாகிய மனோன்மணி சக்தி இருக்கிறாளே, அவள் வாணியாகிய சரஸ்வதியை வைத்துக் கொண்டு பிரம்மனை அதிர்த்து தான் படைத்தல் தொழில் நடக்கும். நல்லா கவனமா கேட்கணும். சரஸ்வதி தேவி வாணி இருக்கிறாளே, அவள் தான் பிரம்மனை அதிர்ப்பிக்கிறாள். அதனால தான் பிரம்மன் பிரம்மன் வாணி வந்து எங்க இருக்கிறானா?
நம்முடைய பிரம்மன் நாக்கில போய் அந்த தேவி இருக்கிறார். இதே மாதிரி திருமாலை லக்குமி தேவி தான் இயக்குகிறார். நான் சைவ சித்தாந்தத்தை பேசுகிறேன். எனவே ஒரு சக்தியால் தான் அவர்கள் இயக்கப்பட்டு அவர்கள் மூலமாகத்தான் நாம் இயக்கப்படுகிறோம். இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இதைத்தான் நம்முடைய சாஸ்திர நூல்களே நங்கையினால் ஆமனைத்தும் செய்தாற்போ நாடு அனைத்தும் நங்கையினால் செய்தளிக்கும் நாயகனும் என்று திருக்கழிச்சுப்படியாக சொல்லி காட்டுவார். நாம எந்த காரியத்தையும் நம் கையினால் எடுப்பது, வைப்பது, நகர்த்துவது இருக்கிறதோ நம் கையால் செய்வதைப் போல நங்கையினால் தான் எக்காரியம் செய்கிறார். அப்போ இந்த படைத்தல், காத்தல், அழித்தல் மூன்றையும் இதை அம்பாள் மூலம் வச்சு செய்தார். அந்த அம்பாளை அதிஷ்டிப்பது எது? மூலமாகிய மனோன்மணி. மூலமாகிய மனோன்மணி அந்த உடையாளந்த நடுவிற்கும் உடையாள் நடுவே நீ இருந்தீங்கிறார். அந்த அம்பாளையும் உள்ளிருந்து இயக்குவது எது? சிவபெருமான். எனவே படைத்தல், காத்தல், அழித்தல் என சொல்லக்கூடிய அந்த மூன்று தொழிலையும் செய்கின்ற பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் ஆகிய மூன்று பேர்களையும் இயக்குவது ஆரணி ஜனனி ரோதயித்ரி என சொல்லக்கூடிய சக்திகள். அந்த ஆரணி ஜனனி ரோதயித்ரி என சொல்லக்கூடிய அந்த மூன்று சக்திகளுக்கும் அந்த முத்தொழிலை செய்கின்ற அவர்களுக்கும் ஒவ்வொருவருக்கும் மும்மூன்று நாட்கள் வீதம் மும்மூணு ஒன்பது நாட்கள் அவர்களை நோக்கி செய்வதுதான் நவராத்திரி விரதம் என்று சொல்லக்கூடியது. இந்த ஆரணி என சொல்லக்கூடியது இருக்கிறதே அதன் முதல் மூன்று நாள். ஜனனி என சொல்ல அந்த இந்த ஜனனி ஆரணி முதல்ல ஜனனி பிரம்மனுக்குரியது ஜனனிக்கு முதல் மூன்று நாட்கள். அதற்கு பின்பு ஆரணி என சொல்லக்கூடிய அந்த விஷ்ணுக்குரிய சக்தியை வைத்து அடுத்த மூன்று நாட்கள். அடுத்தது ரோதயித்ரி என சொல்லக்கூடிய அந்த இதை வைத்துக்கொண்டு நாம் கடைசி மூன்று நாட்களாக வைத்து நாம் என்ன செய்கிறோம்? அங்கே திருவிழாக்களை வைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த மூன்று சக்திகளை அதிஷ்டிப்பவர் அவரே என்று காட்டுவதற்காகத்தான் சிவபெருமான் கையிலே முத்தலை சூலம் இருக்கிறது. சிவபெருமான் கையிலே இருக்கிற முத்தலை சூலம் என்பது எது? மூன்று சக்திகள் ஆரணி ஜனனி ரோதயித்ரி என சொல்லக்கூடிய அந்த மூன்று சக்திகளை வைத்துத்தான் செய்கிறது. அந்த மூன்று சக்திகளுக்கும் அதுக்கு நாம் உபச்சாரம் செய்வதற்காகத்தான் மூன்று ஒன்பது நாட்கள் நாம் என்ன செய்கிறோம் பண்றோம். இந்த அம்பாள் என சொல்லக்கூடியது தன்னுடைய தொழிற்பாட்டு வேறுபாட்டினாலே அவள் இப்படி அழைக்கப்படுகிறாள். படைத்தல், காத்தல், அழித்தல் செய்கின்ற பொழுது ஆரணி ஜனனி ரோதயித்திரி என்று இப்படி அழைக்கப்படுகிறாள் என்று சொல்லி காட்டப்படுகிறது. இந்த மூலமாகிய அம்பாள் இதுவன்றி உயிர்களுக்கு கருணை செய்யும் பொருட்டாக, அறக்கருணை மரக்கருணை செய்வதற்காக அது இந்த நான்கு சக்திகளாக பிரியும். போர் சக்தி, கோப சக்தி, புருஷ சக்தி, அருள் சக்தி. போர் சக்தி என சொல்லக்கூடியது துர்க்கை, கோபசக்தி என சொல்லக்கூடியது காளி, புருஷ சக்தி என சொல்லக்கூடியது விஷ்ணு, அருள் சக்தி என சொல்லக்கூடியது உமை அல்லது நம்முடைய மகேஷி என சொல்லக்கூடியது. எனவே இந்த இடத்துல அந்த துர்க்கை என சொல்லக்கூடியவள் இருக்கிறார். போர் சக்தி துர்க்கை, ஏன் அவளுக்கு துர்க்கை என்று பெயர் வந்தது என சொன்னால், துர்கன் என சொல்லக்கூடிய ஒருவனை அழித்த காரணத்தினாலே, பகவனை அழித்த அந்த பகவின் பேர் தான் தனக்கு துர்கனை அழித்த காரணத்தினால் துர்க்கை அழைக்கிறான். இந்த துர்கனை அழித்ததைத்தான் இந்த நவராத்திரி நாளில் சூரசம்ஹாரம் சூரசம்ஹாரம் சொல்லி இப்போ தலையை விட்டுட்டு அழைக்கிறாங்க. சைவம் உண்மை, ஆனால் அவர்களுக்கு காரணம் உண்மை தெரிவது இல்லை. சைவர்கள் நமக்கு தெரிஞ்சுக்கணும். துர்க்கன் என சொல்லக்கூடியது எது? நம்முள் இருக்கின்ற மனம்தான். துர்க்கத்தனத்தை செய்கின்ற அந்த மனத்தை அடக்கி ஆள்வது. ஆகையினாலே அது எப்படி மகிஷம் எருமை போன்றது, எருமைக்கு என்னென்ன குணம்னு சொல்லி காட்ட வேண்டாம். ஆகையினாலே தான் இந்த துர்க்கை என சொல்லக்கூடியது அங்கே ஏற்பாடு காட்டப்படுகிறது. பொதுவாக நம்முடைய சைவ சமயத்தில் ஏற்கனவே சொல்லிட்டோம், சுவாமியை பார்க்கின்ற பொழுது அம்பாளையும் சேர்த்து பார்க்கணும். நம்முடைய சைவ ஆகமத்திலே ஆலய உற்சவாதிகளை வைத்து பேசுகின்ற பொழுது சிவபெருமானுக்கு எக்காலமும் பூஜை நடத்தலாம், எந்த மாசமும் எப்ப வேணாலும் பூஜை நடத்திக்கலாம், வரையறை செய்யப்படவில்லை. ஆனால் நம்முடைய சைவத்திலே அம்பாளுக்கு ஆறு மாதம் மட்டும்தான் அம்பாளுக்குரிய உற்சவம் நடத்த வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆடி முதல் மார்கழிக்குள்ளத்தான் அம்பாள் உற்சவம் நடக்கணும்னு விதி இருக்கிறது. ஆனால் நீங்கள் நல்லா கூர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த நவராத்திரி வருவதும் திருக்கல்யாணம் வருவதும் இந்த ஆடியிலிருந்து மார்கழிக்குள்ளத்தான் வரும். இந்த அம்பாளுக்கு உற்சவத்தை வைத்து இதை சிந்தித்தல் வேண்டும் என்பதற்காகத்தான் மார்கழி மாதம் ஈட்டுல அந்த அம்பாள் மற்ற சக்திகளை அதிர்ச்சிப்பதை வைத்துத்தான் திருவெம்பாவை என்று தனியாக வைக்கப்பட்டிருக்கிறது. திருவெம்பாவைக்கு துணைத் தலைப்பு என்ன போடப்பட்டிருக்கிறது? சக்தியை வியந்ததுன்னு இருக்கும். சக்தியை வியந்தது. இந்த மனோன்மணி அம்மையானவள் இந்த அட்டமூர்த்தத்தினுடைய சக்திகளாகிய புத்தி வப்புத்தேரி வாயு ஆகாசம் சூரியன் சந்திரன் ஆன்மா என்று சொல்லக்கூடியவர்களை இயக்குகின்ற அந்த சக்திகளை எப்படி அதிர்ச்சிக்கிறது என்பதை அங்கே இலக்கிய வடிவிலே வைத்து அந்த செய்தி சொல்லப்படுவதுதான் திருவெம்பாவை. எனவே நம்முடைய சமயத்தின் கண்ணே இந்த அம்பாளுக்கென்று சொல்லப்படுகின்ற உண்மை சைவ உண்மைகளை காட்டுகின்ற ரீதியில் இருக்கிறது என்பதை சைவர்கள் உணர்ந்து நம்ம அந்த திருவிழாவை மேற்கொள்ளலாம். ஆனால் புற உலகிலே அது படி முதல் படிமுறையிலே இருக்கின்ற காரணத்தினாலே அது ஆரவாரம் படபடப்புகள் இருக்கத்தான் செய்யும். இது இல்லங்களிலே வைத்து இந்த ராத்திரி என வரக்கூடியது வரக்கூடியது இது ரொம்ப இல்லை. அதாவது இது வந்து அங்கே சூரியனை வைத்து சொல்லக்கூடிய ஒன்று இருக்கிறது, சந்திரனை வைத்து சொல்லக்கூடிய ஒன்று இருக்கு. சாந்திராயணம்னு பேர். இந்த சாந்திராயணம் என சந்திரனை வைத்து சொல்லக்கூடிய கால அளவை வைத்துத்தான் இந்த மகாலய பட்சத்துக்கு மறுநாளிலே இருந்து அந்த விஜய தசமி இல்லையா, அந்த நவமி என்ன சொல்லக்கூடியதெல்லாம் இந்த சாந்திராயண முறையிலே வைத்து அமைக்கப்பட்டிருக்கின்ற அது ஒன்றாக இங்கே வைத்து சொல்லப்படுகிறது.
இந்த அம்மை தான் நம்மை முன்னடத்தி வழித்தன்று உயிர்களை சிவத்தை சேர்ப்பிக்கின்றாள். அதை முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டும். அம்மை தான் என்ன செய்கிறாள்? சிவ உயிர்களாகிய நம்மை சிவத்திடம் கொண்டு போய் சேர்க்கிறாள். அதனால்தான் திருவருட்பயில சொல்லுகின்ற பொழுது அம்மையை உர்க்கை விளக்குன்னார். ஒருவன் இருட்டிலே செல்லுகின்ற பொழுது ஒரு விளக்கை கைப்பிடித்துக் கொண்டு, விளக்குன்னு ஏமானும், திடீர்னு பவர் கட் ஆகிட்டுனா செல்லை ஆன் பண்ணிக்கிட்டு டார்ச் அடிச்சுக்கிட்டு அந்த டார்ச் வெடிச்சிட்டு பின்னாலேயே போகிறோம் இல்லையா? எனவே அந்த கைவிளக்கு பின்னே நாம் செல்வதைப் போல அருளை முன்வைத்தே நீ பின்னே செல்லுங்கிறார். சைவத்தில் அதான் ரொம்ப முக்கியம். அருளை முன்வைத்து நீ பின்னே போ. ஆகையினால் தான் உர்க்கை விளக்குன்னு சொல்லி காட்டுகிறார். இந்த அருளை முன்வைத்து நீ பின்னே போ என்று சொல்லக்கூடியதுதான் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்க. அந்த அருளை முன்வைத்து நீ பின்னே போப்பா, அப்பதான் வணங்க முடியும். இல்லைன்னா மனம் அலைபாய்ந்து விடும் என்றெல்லாம் இப்படி ஒரு சக்தி தத்துவத்தை நம்முடைய நூல்களிலே பலவாறாக வைத்து சொல்லி காட்டப்படுகிறது. இந்த உண்மைகளையெல்லாம் அறிந்துதான் நாம் செய்யணும். இதிலே இந்த துர்க்கனை வதம் செய்ததைத்தான் அங்கே பெரிதாக வைத்து இன்றைய நாளிலே அதை கொண்டாடப்படுகிறது. மறுநாள் பத்தாவது நாள் அந்த துர்க்கனை கொண்டு முடித்த காரணத்தினாலே வெற்றியை கொண்டாடுகின்ற முகமாக அது விழாவாக சொல்வது சாக்தத்திலே வைத்திருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய சைவத்தில் இது கிடையாது, சாக்தத்தில் தான் சொல்லப்படுகிறது. அதை பெரிதாக எடுத்து அதை விழாவாக கொண்டாடியது மைசூர் மகாராஜா தான் கொண்டாடினார். மைசூர் மகாராஜா தான் கொண்டாடினார். அது அப்படியே பின்பற்றப்பட்டு போய் எல்லா ஆலயங்களிலும் பத்தாவது நாளாகி அந்த தசரா என்பதை வைத்து நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த தசரா நாள்ல இருந்து பத்தாவது நாள் உண்டா நம்ம கோயிலில் இல்லையா? பத்தாவது நாள் தசரா உண்டா? அம்பாள் எழுந்திருக்குண்டா?
ஒன்று
ஆ பத்து நாள் எழுந்து
பத்தாம் எழுந்து ஐம்பது.
ஆ ஆ அதைத்தான் கேட்கேன். அம்பு எரிய போகணும், அம்பு எரிய போகணும் அம்பாள். இந்த அம்பு எரிய போகிறதுக்கு பல இதுகள் இருக்கிறது. அது சொன்னால் நேரம் ஆயிடும். எத்தனை நம்ம மூணு அம்பு போடணும்னு இருக்கு. மூணு அன்பு, மூணு அம்பு என சொல்லக்கூடியது பறவை, விலங்கு, இன்னொன்று ஏதோ ஒன்று, பறவை, விலங்கு, மிருகம். இந்த மிருகத்தில் இது இது வேண்டும். இந்த மூன்றும் எதை குறிக்கும் என சொன்னால் ஆணவம், கண்மம், மாயை என்ற மூன்றினையும் அருளால் வெல்லுதல் என்பதை காட்டுவதற்காகத்தான் அம்பாள் போய் அங்கே என்ன செய்வா? மூணு அம்பு போடுவான். ஆணவம், விலங்கு, பறவை. இந்த இவை இந்த மூன்று இதுகள் சொல்லப்படுவது ஆணவம், கண்மம், மாயை என்று சொல்லக்கூடிய இந்த மூன்றையும் குறிக்கிறது. இந்த ஆணவம், கண்மம், மாயையை அருளினாலே வைத்து வெல்லுதல் வேண்டும் என்பதை காட்டுவதற்காகத்தான் இங்கே சொல்லி காட்டப்படும். பௌராணிக ரீதியில் இன்னொன்று இருக்கு.
பாரத கதையில் அர்ஜுனன் வந்து தவம் செய்ய போகிறான். தவம் செய்ய போகின்ற பொழுது தவம் செய்கின்ற பொழுது கையில் ஆயுதம் இருக்கக்கூடாது, கையில் ஆயுதம் இருக்கக்கூடாது. இந்த ஆயுதத்தை பூரா ஒரு மரத்தடியிலே வைத்து அந்த அம்பாளையே காவலுக்கு வச்சுட்டு தவம் கொஞ்சம் பண்ணுறார். அப்படி தவம் செய்து விட்டு அந்த ஆயுதத்தை திரும்ப பெறுகின்ற போது அம்பாளை பாதுகாத்து நம்முடைய அர்ஜுனனுக்கு கொடுத்ததாக பாரத கதையிலே ஒரு செய்தி வருகிறது. இப்படி பௌராணிகத்தை செலவற்றை வைத்துக் கொண்டும் தான் இந்த துர்க்கனை வதம் செய்கின்ற அந்த நாளையும் இந்த அம்பு போடுகின்ற நாளும் வைத்து இங்கே செய்யப்படுகிறது. சைவர்களாகிய நாமெல்லாம் சித்தாந்த ரீதியிலே இது எதை காட்டுகிறது என்பதை நம்ம பார்க்கணும். அம்பாளானவள் எத்தனை வகையாக இருந்து இப்போ நான் சொன்னோம்னா போர்சக்தி, கோபசக்தி, புருஷ சக்தி, அருள் சக்தி, ஆரணி, ஜனனி, ரோதை, திருசிலம்புடைய சக்தி, இது போக அற்ற சக்திகள் இருக்கிறது. சக்தியை வேந்ததில் திரும்பாய் தொடக்கம். இப்படி பல பல வடிவமாக இருந்து அவள் உயிர்களுக்கு அருள்பாலிக்கிறாள் என்கிற காட்டுறதுக்காகத்தான் சில ஆலயங்கள்லாம் நவராத்திரி நாளில் ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு அலங்காரம் செய்து காட்டுவது உண்டு. இது இல்லத்திலே வைத்து கும்பத்திலே அந்த அம்பிகையை ஆவாகனம் செய்து பூஜையை செய்வது ஒரு மரபாக இருக்கிறது என தெரிவித்துக் கொண்டு அடுத்து பெரிய புராணத்தில் வருகின்ற சிறுத்தொண்ட நாயனார் புராணத்தை தொடர்ச்சி. எதிர்ப்பெரியர்களை சிறுத்தொண்ட நாயனார் திரு செங்காட்டங்குடியிலே அங்கே அரசனிடத்தை சேனாதிபதியாக இருந்து தனி